ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து என்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்டப்பா தான் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னாக்கா இந்த கொரோனா டைமில் சில பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. சம்டைம்ஸ் அவங்களுக்கு பிஸ்னஸில் இந்த டேக்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால நிறையா பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. நிறைய வந்து பிஸ்னஸில் சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் நிறையா பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. இதனால பண வரவு ரொம்ப கம்மியாக போய் நிறையா கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாமல் தப்பான முடிவுகளை எடுக்கிறதுக்கான இதெல்லாம் வந்து நிறைய சான்ஸ் எல்லாம் ஆயிருக்கு. தப்பான முடிவை யாரும் எடுக்காதீங்க. ஏன்னா எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். நிறைய தாந்திரிகம் இருக்குங்க. தாந்திரிகங்கிறது வந்து ஒரு பெரிய கடல். அதை வந்து அதில் நிறைய தாந்திரிகம் இருக்குது. அதில் வந்து நம்ம யூனிவர்ஸோட நம்மளை இணைச்சிட்டு நமக்கு வேண்டியதை வந்து கேட்டு பெற முடியும். அதுக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டியது, மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்கள் மனசும் மைண்டும் கிளியராக இருந்ததுன்னா ஈஸியாக யூனிவர்ஸ்லேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ண முடியும். இது வந்து நான் இப்போ சொல்கிறது வந்து ஒரு ஓவர் நைட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய பரிகாரம். அது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு சின்னதாக வந்து இதுக்கு தேவையானது வந்து ஒரு சின்ன பேப்பர், இது வந்து கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனு, இது வந்து க்ரீன் அவென்ச்சுரின், இது வந்து சிட்ரின். இந்த ஸ்டோன்லாம் வந்து நான் வந்து எனர்ஜைஸ் பண்ணதை கொடுப்பேன். எனக்கு எனர்ஜைஸ் பண்ணது வச்சா நல்லது. நான் சொல்கிறது வந்து க்ளீன் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணினது, உங்களோட ஈஸியான கனெக்டிவிட்டியை உருவாக்கக்கூடிய ஸ்டோன்கள் இது. ஓகேவா? இது வந்து பண வரவுக்கான ஸ்டோன்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன பவுச் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த பேப்பரில் வந்து உங்களுடைய இன்டென்ஷனை எழுதணும். உங்களுக்கு என்ன தேவைங்கிறத இதில் எழுத. இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் என்னுடைய பிஸ்னஸ் 10 லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவரை மந்த்லி ரீச் பண்ணணும், இல்லை என்னுடைய பிஸ்னஸ் ஒரு 1 crore turn over monthly reach பண்ணணும், இல்லை எனக்கு இந்த ஆர்டர் கிடைக்கணும், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். உங்கள் இன்டென்ஷன் பணம் சம்மந்தப்பட்டதை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த பேப்பரில் வந்து இந்த சிட்ரின் ஸ்டோன், இந்த இதுக்கு கிரீன் அவென்ச்சுரின், கிளியர் குவார்ட்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து இது உள்ளே வச்சு மடிச்சுட்டு பாருங்க, மடிச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த பவுச்சில் போட்டுருங்க. இந்த பவுச்சில் போட்டுட்டு உங்கள் பர்ஸில் அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஓவர் நைட்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு என்ன நீங்கள் எழுதிருக்கீங்களோ அது சம்மந்தப்பட்ட வழிகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். இது அப்படியே உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. உங்களுடைய அந்த இது முடிஞ்ச பிறகு இதுலேருந்து ஸ்டோன்ஸை எடுத்துட்டு மீதியை வந்து எங்கேயாவது கால்படாத இடத்துல கொண்டு போய் புதைச்சிடுங்க. அவ்வளோதான். இந்த இதை நீங்கள் மட்டும் பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நீங்கள் வந்து என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.